வந்த வினையும் வருகின்ற வல்வினையும் கந்தன் என்று சொல்ல கலங்கிடுமே. செந்தில் நகர் சேவகா என்று திருநீற்று அணிபவருக்கு மேவ வராதே வினை. சிங்கார வேலனுக்கு அரோகரா. என் தங்கமே, இந்த சிங்கார வேலன் தன் மீது சத்தியமிட்டு ஒரு விஷயத்தை உனக்கு சொல்கின்றேன். இன்று என் வாக்கினை கேட்ட மறுநொடி உன் வாழ்க்கையில் ஒரு அதிசயம் நடக்கும். நிச்சயமாக அதை இந்த சிங்கார வேலன் நான் நடத்தி கொடுப்பேன் என்று நீ நம்பினால் மட்டும் என் வார்த்தைகளை கேட்டால் போதும். சிங்காரவேலன் உனக்காக உன்னை தேடி வருகின்ற இந்த நேரம் உனக்கு இந்த வாழ்க்கையின் அத்தனை ஆச்சரியங்களையும் என்னவென்று உனக்கு எடுத்துச் சொல்ல வேண்டும் அல்லவா? நடப்பது எல்லாமும் நன்மைக்குத்தான் என்பதனை நீ புரிந்து கொள்ளும் நேரம். இனி என்னவானாலும் ஏதுவானாலும் இந்த வாழ்க்கை உனக்கு விரும்பியதை எல்லாம் உன் கைகளில் ஒப்படைக்கும் நேரம். சிங்காரவேலன் இருக்கும் இந்த நாட்களை நீ உன் வசமாக்கிக் கொள்ள வேண்டும். முருகன் சிங்காரவேலன் நான் உன்னை தொடரும் இந்த நேரத்தை நீ உன்னுடையதாக மாற்றிவிட வேண்டும். இந்த சந்தோஷம் என்பது எப்பொழுதும் உன்னை தொடரக்கூடியது. இது எல்லாமுமே உன்னை மீண்டும் மீண்டும் தொடரவும் இந்த வாழ்க்கையை உன் வசமாக்கவும் எப்பொழுதும் முன்னின்று உனக்கு விரும்பியதை நீ சரி செய்திட வேண்டும் என்பதனை நீ மறந்துவிடாதே. எத்தனையோ முறை இந்த வாழ்க்கையை பற்றி நினைத்த என் தங்கம் நீ கலங்கி இருக்கலாம். எத்தனையோ முறை இந்த வாழ்க்கையை எண்ணி நீ வேதனைப்பட்டு கொண்டிருக்கலாம். ஆனால் இனிமேல் உன்னுடைய வாழ்க்கையில் என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்பதனை எல்லாம் நினைத்து என் தங்கம் நீ வருத்தப்பட்டு கொண்டிருக்காதே. உன்னை தேடி நான் கொண்டு வந்து தரக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றிலும் இந்த வாழ்க்கை என்னவென்று நீ நிச்சயமாக அடையாளம் கண்டுகொள்ளத்தான் வேண்டும். உன் வாழ்க்கையை நீ என்னவென்று உணரத்தான் வேண்டும் என்பதனை நீ மறந்துவிடாதே. இதுவரையிலும் உனக்கு நடக்கின்ற விஷயங்கள் அத்தனையிலும் நீ எதை நினைத்து வருத்தம் கொண்டாயோ அதை அத்தனையிலும் இருந்து நான் உன் முருகன் உன்னை மீட்டெடுக்க வருகின்றேன். இந்த சிங்காரவேலன் இருக்கும் பொழுது என் தங்கத்திற்கு எதை பற்றிய கவலைகளும் தேவையில்லை. இந்த சிங்காரவேலன் நான் இருந்து உன்னை வழி நடத்த தயாராக இருக்கும் பொழுது நீ எதற்குமே கலங்கிட வேண்டிய அவசியம் உனக்கில்லை. நடக்கும் நன்மைகளை எல்லாம் என்னவென்று உணர்ந்து உன்னை தேடி வரும் எல்லா விஷயங்களையும் சரியான புரிந்து நமக்கான நேரங்களை நாமே நல்லபடியாக உருவாக்கி கொண்டு நாம் சந்தோஷமாக வாழ எப்பொழுதும் தயாராக இருக்க வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. என்ன வேண்டும் ஏது வேண்டும் என்று நீ யோசிப்பது எல்லாம் ஒரு புறம், இனி நமக்கு நடக்கும் நல்ல விஷயங்கள் ஒவ்வொன்றும் இந்த வாழ்க்கையில் நமக்கு எதை கொடுக்கும் என்பதனை நாம் தெரிந்து கொள்ள வேண்டியது ஒரு புறம். எல்லாவற்றையுமே சரிவர உணர்ந்து அதற்கு ஏற்றது போல நமக்கான விஷயங்களை நாம் நல்லபடியாக தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதனை மறக்காதே.
சிங்காரவேலன் சொல்ல சொல்ல உன்னுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு அதிசயங்களும் உனக்கு சரியாகவே நடக்க வேண்டும். முருகன் நான் இருந்து உனக்கு ஒவ்வொன்றையும் என்னவென்று எடுத்துச் சொல்ல வேண்டும். எதையுமே நினைத்து வருந்தி கொண்டிருக்காதே. உனக்கான நேரங்கள் இந்த வாழ்க்கையில் ஒவ்வொன்றையும் உனக்கான ஆச்சரியங்களாகவும் உனக்கான அதிசயங்களாகவும் நல்லபடியாக எடுத்துச் சொல்லும் என்பதனை நீ ஒருபோதும் மறக்கக்கூடாது. நாம் எதிர்பார்த்து நின்றது இந்த வாழ்க்கையில் நமக்கு என்ன கொடுப்பது என்பது எல்லாவற்றையும் நினைத்து என் தங்கம் நீ வருத்தம் கொண்டு நிற்காதே. இனிமேல் என்ன நடக்கப் போகிறது, ஏது நடக்கப் போகிறது என்பதனை எல்லாம் நீ புரிய வைத்து உனக்கு வேண்டியபடி இந்த வாழ்க்கையை மாற்றிட வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. இத்தனை காலம் உன் முருகன் நான் உன்னோடு இருந்து உன்னை வழி நடத்த எப்பொழுதுமே தயாராக இருக்கின்றேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும் அல்லவா? சிங்காரவேலன் இருக்கும் இடம் இந்த வாழ்க்கையின் உனக்கான அதிர்ஷ்டத்தின் உச்சம் என்பதனை மறக்காதே. சிங்காரவேலன் நான் இன்று உன்னை வழி நடத்துவேன் என்பதனை எப்பொழுதும் நீ மறந்துவிடாதே. இந்த நாள் வரையிலும் நான் உனக்காக உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு சூழ்நிலைகளையும் நீ உன் வசமாக்கிட வேண்டும். எப்பொழுதும் நீ தயாராகி தயாராக இருப்பாயெனில் முதலில் நீ புரிந்து கொண்டால் அது போதும். இத்தனை நாளும் பட்ட கஷ்டங்கள் எல்லாமும் போதும். இனிமேலும் இந்த கஷ்டங்களை எல்லாம் தூக்கி சுமக்காமல் உனக்கென்று நான் சொல்லித்தரக்கூடிய விஷயங்களை நீ சரியாக என்னவென்று புரிந்து கொள்ள தயாராகிவிடு. நீ நினைத்தது எல்லாமும் உனக்கு சரியாகவே நடக்கும். நீ விரும்பியதும் நீ ஏற்றுக்கொள்ள நினைப்பது ஒவ்வொன்றும் இந்த வாழ்க்கையில் உன்னை உண்மைப்படுத்தவும் எப்பொழுதும் நிறைவோடு இருக்கும் என்பதனை நீ மறந்துவிடாதே. இனி என்னவாகும் என்ற கவலைகள் எதுவுமே உனக்கு தேவையில்லை. உன்னை சுற்றி நடக்கக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றும் இந்த வாழ்க்கையை உன் வசமாக்கி கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். சிங்காரவேலனுக்கு தெரியும் என் தங்கத்திற்கு என்ன வேண்டும் என்று. சிங்காரவேலனுக்கு தெரியும் என் தங்கத்தின் வாழ்க்கையில் எது நிலை என்று. அதனால் இதையெல்லாம் உணரும்போது இவை அத்தனையும் உனக்கு என்ன கொடுக்கும், ஏது கொடுக்கும் என்பதனை என் தங்கம் நீ நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. இத்தனை காலமும் என் தங்கம் நீ யோசிக்கின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றையும் கவனமாக புரிந்து கொள். உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு உண்மைகளையும் நீ என்னவென்று சரியாக புரிந்து நடந்து கொள். இனிமேல் நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களை எல்லாம் நீ என்னவென்று தெரிந்து உணர்ந்து அதற்கு ஏற்றது போல இந்த வாழ்க்கையை நீ நம்பிக்கையோடு வாழத் தொடங்க வேண்டும் அல்லவா? உனக்கான நேரங்களை நீ உறுதிப்படுத்தி கொள்ள வேண்டும். உனக்கான தருணங்களை எப்பொழுதுமே நீ செதுக்க வேண்டும். நம் வாழ்க்கையை நாம் செதுக்கினால்தான் அது அழகாக இருக்கும். நம் வாழ்க்கையை நாம் என்னவென்று என்ன நிலையாக புரிந்து கொண்டால்தான் அது நல்லபடியாக நம் கைகளில் இருக்கும். இதையெல்லாம் தெரிந்து புரிந்து கொண்டு நீ சந்தோஷமாக வாழ கற்றுக்கொள்ள வேண்டும். இதையெல்லாம் நிலையாக உணர்ந்து நீ நல்லபடியான மாற்றத்திற்குள் எப்பொழுதுமே உன்னை கொண்டு வந்து சேர்க்க வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. எத்தனையோ முறை நான் உனக்காக உன்னை தேடி வந்திருக்கும் இந்த நேரம் இனிமேலும் என் தங்கம் நீ வருந்தி கொண்டிருக்க அவசியமில்லை. உனக்கு நடப்பதை எல்லாம் நான் நல்லபடியாகவே மாற்றிக் கொடுப்பேன். உனக்கு நடக்கும் விஷயங்கள் அத்தனையிலும் நான் முன்னின்று உன்னை காப்பேன். சிங்காரவேலன் சொல்ல சொல்ல உன்னுடைய வாழ்க்கையில் எல்லா விஷயங்களும் அதிசயங்களை கொடுத்து உன்னை நம்பிக்கையோடு வாழ வைக்கட்டும். சிங்காரவேலன் இருக்குமிடம் அந்த வாழ்க்கையில் உனக்கான பேரதிர்ஷ்டத்தின் உச்சம் என்பதனை மறக்காதே. யார் வந்தாலும் சரி போனாலும் சரி, நிலையில்லாத இந்த மனிதர்கள் வாழக்கூடிய இந்த உலகத்தில் உனக்கு நிலையான ஒரு அன்பை கொடுக்க உன் முருகன் நான் இருக்கின்றேன் அல்லவா? உனக்கு நிலையான ஒரு சந்தோஷத்தை கொடுக்க இந்த சிங்காரவேலன் நான் இருக்கின்றேன் அல்லவா? அப்படி இருக்கும் பொழுது எதற்காகவும் என் தங்கம் நீ வருந்தாதே, எதற்கும் நீ கலங்கி தவிக்காதே. இனி நடக்கும் நன்மைகளுக்கு என்றும் என்றென்றும் நான் பொறுப்பெடுத்து கொள்கின்றேன். உன்னை சுற்றி வரக்கூடிய விஷயங்களுக்கு நான் எப்பொழுதுமே சந்தோஷமாக உடனிருந்து உனக்கான நம்பிக்கையை தர எண்ணுகின்றேன். நீ யோசித்ததைப் போல இந்த வாழ்க்கை உனக்கு மிகப்பெரிய வெற்றியை நல்லபடியாக கொடுக்க வேண்டும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். தெய்வம் சொல்கின்ற வார்த்தைகள் எல்லாமுமே நம் செவிகளை சென்று சேரும் பொழுது அந்த நேரம் நம் நாமாக இருப்பதை நாம் நிச்சயமாக உறுதிப்படுத்த வேண்டும் என்பதனை மறந்துவிடாதே. நீ எதிர்பார்த்தது இந்த சிங்காரவேலன் சொல்வது உன் வாழ்க்கையாக மாறப்போவது என்று ஒவ்வொன்றிலும் உனக்கான புரிதல் நிச்சயமாக இருக்கத்தான் செய்கிறது. உனக்கான விஷயம் நிச்சயமாக இந்த வாழ்க்கை என்னவென்று உனக்கு மாற்றிக் கொடுக்கத்தான் செய்கின்றது என்பதனை நீ மறந்து விடாதே. இனி மேலும் என் தங்கம் நீ எதை நினைத்தும் ஏக்கம் கொண்டு தவிக்காதே. எதை நினைத்தும் என் தங்கம் இந்த வாழ்க்கையை உனக்கு சரியானபடி மாற்றிக் கொடுக்கும் இந்த தெய்வத்தின் அன்பை நினைத்து நீ கலங்காதே. அத்தனையும் உனக்கு ஏற்றபடி நல்லதாகவே நடக்கும். அத்தனையும் உனக்கு தகுந்தபடி இந்த வாழ்க்கையை உறுதியானதாகவே சொல்லிக் கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. தெய்வம் இருக்கும் பொழுது என்ன கவலை உனக்கு? அதிலும் இந்த சிங்காரவேலன் நான் உன்னை தேடி வந்துவிட்ட பிறகு எதற்கு உனக்கு தேவையற்ற சிந்தனைகள்? நல்லதை நினை, உனக்கு நல்லது நடக்கும். நல்லவர்களோடு பழகு, நீயும் நல்லதையே மற்றவர்களுக்கு செய்வாய். தீமையான எண்ணம் கொண்டவர்களையும் அடுத்தவர்களை பற்றி குறை சொல்பவர்களையும் அடுத்தவர்கள் வாழ்க்கையில் நடக்கின்ற விஷயங்கள் ஒட்டு கேட்டு உன்னிடத்தில் சொல்கின்றவர்களையும் நீ எப்பொழுதுமே அருகில் சேர்த்து விடாதே. ஏனென்றால் இன்று இன்னொருவரை பற்றி உன்னிடம் பேச நினைக்கின்றவர்கள் உன்னை பற்றி இன்னொருவரிடம் பேசுவதற்கு நீண்ட நேரமாகாது என்பதனை புரிந்து கொண்டால் அது போதும்.
இனி எல்லா சூழ்நிலையிலும் நீ யோசித்ததை எல்லாம் நான் நிச்சயமாக உனக்கு உன் வசமாக்கி கொடுக்க துணிந்து விட்டேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். நடப்பது எல்லாமும் நன்மைக்குத்தான் என்பது, உன்னை தேடி வருவது எல்லாமும் உண்மை உண்மைக்குத்தான் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். சிங்காரவேலனுக்கு அரோகரா.